Deepa வணக்கம். தீபா என்ன தீபா, ஒரே ஒரே பரபரப்பா இருக்குது, ஒரே பிரச்சனையா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
வணக்கம் ஐயா.
என்ன என்ன நடந்தது, என்ன ஆச்சு?
பிரச்சனை நடக்குது ஐயா.
ம்
சின்ன வயசு பொண்ணு.
ம்
சின்ன வயசு பொண்ணு புடிச்சு என் வீட்டுக்காரர் ஓட்டார். நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
எப்ப நடந்தது? எப்போ அவரு கூட்டு போனாரு?
நான் அவங்க ஊர்ல இருந்து போன் வந்தது, இந்த மாதிரி ஒரு பொண்ணு புடிச்சு ஓட்டாரு உன் கணவர் அப்படின்னு சொன்னாங்க.
சரி சரி. ம் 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 ஓகே.
உன் கணவர் இல்ல, அந்த ஊர்ல இல்ல, அதே ஊர் தான், அதே ஊர் தான்.
இப்போ அவங்க வீட்டுல வந்து ஒரு கணவர் இல்லையா? அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த ஊர்ல அந்த பொண்ணு என்ன ஊரு? அதே ஊர் தானா? ஓஹோ.
நான் முதல் பொண்டாட்டி ஊரே இருக்கும் போது பொண்ணு இருக்குது, டைவர்ஸ் கொடுக்கல, ஒண்ணு கொடுக்கல, பொண்ணு இருக்குது, பொண்டாட்டி இருக்குது.
ம் ம் ம்
நான் 5 வருஷமா நான் அவனுக்காக நான் காத்திருந்தேன்.
ம் ம் ம்
எதுக்கு? மீடியால எல்லாம் தெரியும், நான் மீடியால எல்லாம் பேசியிருக்கிறேன்.
ம்
நான் கணவரை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் கணவர் கூட வாழ்ந்து சாப்பிடணும்னு எவ்வளவு நான் பிரியாத போராட்டமா நடத்தேன் நான்.
ம் ஆமா ஆமா, தெரியும் தெரியும். ஆ ஆ.
என் குழந்தை மூஞ்சிக்காக தான் நான் போராட்டம் நடத்தினேன்.
ம் ம்
அறிவு இல்ல. இந்த மாதிரி சின்ன வயசு பொண்ணு புடிச்சிட்டுன்னு ஓட்ட அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் சார்.
ம் ம் ம்
ஆனா நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நான் கேஸ் கொடுத்தேன். அங்க இங்க இங்க அங்க அலைய வைக்கிறாங்க.
எந்தெந்த ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
சேலூர் ஸ்டேஷன் போக சொன்னா சேலூர்ல இருந்து தாயம்பூர் போக சொல்றாங்க, தாயம்பூர் போக சொன்னா சேலூர் போக சொல்றாங்க, மகளூர் ஸ்டேஷன் போக சொன்னா மகளூர்ல நீ அவன் ஓட்டமா, அவனை கண்டுபிடிச்சா நீ ஸ்டேஷனுக்கு தான் போய் கேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ம் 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 ஓகே. ஆ.
அங்க இங்க எனக்கு அலைய வைக்கிறாங்க சார்.
இப்போ கேஸ் எங்கேயுமே எடுக்கலையா இப்போ?
தாயம்பூர்ல கொடுத்திருக்கிறேன் சார். அவங்க சொன்னாங்க சேலூர் போலீஸ் ஸ்டேஷன் அங்க எடுக்கலன்னா நீ என்கிட்ட எடுத்து வந்து கொடுமா, நாங்க நடு எடுக்கிறோம்.
ஆ ஆ.
அப்படி ஒரு 5 நாளா நடக்கிறேன் சார்.
ம்.
இந்த பாருங்க என் கண்ணு அம்மா போட்டி.
என்னாச்சு கன்னத்துல என்னாச்சு? அம்மா போட்டிருக்கா? ஓ, பாப்பாவுக்கு இருந்தது உங்களுக்கு வந்துச்சா?
ஆமா, குழந்தைக்கு இருந்தது எனக்கு போட்டுடுச்சு.
ஆ ஆ ஆ.
புட்டலாமா அந்த மாதிரி போட்டு நான் அங்க அங்க இங்க ஒரு ரூபாய் இல்ல சார் என் கையில.
ம் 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 ம்
குழந்தையோடது எல்லாம் எடுத்து போய் அடமானம் வச்சு வண்டி செஞ்சிருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் நான் பிச்சை எடுத்து எடுத்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா நீங்க எனக்கு காவல் அதிகாரிங்க எங்களுக்கு நம்பிக்கையோட ஒரு இது சொல்லணுமா?
ம்
ஏம்மா 5 வருஷம் 5 மாசம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சமே, இப்ப வந்து கேஸ் கொடுத்துன்னு சொன்னா என்ன நியாயம்னு சொல்றாங்க.
ம் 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 ம்.
ஏன் சார், கணவர் கட்டின கணவர் தாலி அறுத்ததான் நம்ம ஸ்டேஷனுக்கு போக முடியும்.
ஆமா,
தாலி அறுக்கும் போது மன்னார் பொண்டாட்டி உயிரோட இருக்கும் போது உன்னான்னு கல்யாணம் பண்றதுக்கு போறாங்க சார்னு சொல்லி கேஸ் கொடுத்தா நீங்க எடுக்க மாட்டாங்களா?
குழந்தை வேற இருக்குது.
பொண்ணு இருக்கு சார், முதல் குழந்தை இறந்துருச்சு, ரெண்டாவது பொண்ணு.
ம் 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 ம்.
இது மக்களுக்கே தெரியும். முதல் குழந்தை இறந்தது காரணம் கூட இருக்குது. ஆனா நான் சொல்ல மாட்டேன்.
ம் ம்.
அந்த காரணம் எப்படி சொன்னா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்.
சரி சரி.
வேண்டாம், குழந்தை போன வேதனை தான் வேண்டான்னு சொல்லி கட்டின புருஷன் வேணும்னு சொல்லிதான் நான் இந்த குழந்தை வச்சு வெளியே ஓடி வந்து இந்த மாதிரி நான் இந்த குழந்தைக்காக மூஞ்சி வாங்கி சாப்பிட்டுக்கின்னு இருக்கேன்.
ம் ம். சரி சரி சரி. ம் ம். இப்போ அவரு ஒரு பொண்ணை கூட்டு போயிட்டாரு, எங்க இருக்காருன்னு சொன்னாங்களா? கண்டுபிடிச்சு
ஆனா எங்களுக்கு சொல்ல சார், சொல்லல.
சொல்லல. ஆனா வீட்டுல அந்த பொண்ணு இல்ல, அவங்க வீட்டுக்காரர் இல்ல, அது கன்ஃபார்ம் போயிட்டாங்க.
ஆமா, இது Confirm sir.
உங்க மாமியார் என்ன சொல்றாங்க? உங்க வீட்டுல உங்க மாமியார்லாம்?
அவங்க எல்லாம் போனாச்சு, இந்த மாதிரி உன் புருஷன் ஓட்டாருன்னு சொல்றாங்க சார். நீ போலீஸ் ஸ்டேஷன் போவாத, இங்க எங்களுக்கு எல்லாம் அடிச்சு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
ம் ம் ம். யார் அடிச்சு போட்டுருவாங்களா?
மாமியாருங்களுக்கெல்லாம் அடிச்சு போட்டுருவாங்களா.
ஆ ஆ ஆ.
அதனால கல்யாணம் பண்றதுக்கு சாமி சொத்து கேக்குறாங்க, வீடு பங்கு கேக்குறாங்க.
ம். பொண்ணு வீட்டுல இருந்தா?
நாங்க பொண்ணு வீட்டுல இருந்து
அப்ப நீங்க முதல் மனைவி உங்களுக்கு என்னவா பொண்ணு இருக்குது, உங்களுக்கு என்ன கொடுப்பாங்களா?
அதுதான் சார் நான் சொன்னேன். முதல் மனைவி நான் இருக்கும்போது எதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எப்படி போவீங்கன்னு சொன்னது.
ம் ம்.
என்ன செய்யறது, எங்களுக்கு இப்படி பார்த்து பயம் காட்டுறாங்களே, மிரட்டுறாங்கன்னு சொல்றாங்க.
பொண்ணு வீட்டுல இருந்து மிரட்டுறாங்களாமா?
ஆமா, எதுக்கு மிரட்டுறாங்க?
ம் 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 ம்
அப்ப நீ இந்த மாதிரி மிரட்டி அவங்கள இப்ப என் புருஷன் காணாம போனது கூட பொண்ணு வீட்டுலதான் செஞ்ச திட்டம் இது.
ம் ம் ம். இப்போ அந்த பொண்ணு வீட்டுல வந்து அவங்க உங்களுக்கு அந்த பையனுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு அவங்க குடும்பத்துக்கே தெரியும் சார். அவங்க சொந்தக்காரங்க தான், வேற யாரும் இல்ல, சொந்தக்காரங்க தான்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
அவங்க சொந்தத்துல என் மாமாக்கு பொண்ணு கொடுத்திருக்கிறான், ஒண்ணு என் தம்பிக்கு பொண்ணு கொடுத்திருக்கிறான்.
ம் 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 ம்
எங்க வீட்டுல பொண்ணு கொடுத்திருக்கிறான், அவன் வீட்டுல புள்ள கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
பத்தாத கடையில என் வாழ்க்கையில பலிக்காடை ஆக்குறாங்க, என் வாழ்க்கை கூட இவங்க சீர் பண்றாங்க.
ஏன் அப்ப நீங்க இருக்கும்போது ஏன் அவங்களுக்கு தெரியாது? தெரிஞ்சிருந்து ஏன் அவங்க பொண்ணு தராங்க? அவங்க ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணல.
உனக்கு இல்ல பொண்ணு வேற பொண்ணு இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம தங்கச்சி போய் வாழ்க்கை நடத்தி சாப்பிடுது, அவங்க வீட்டுல ஒரு குடும்பம் நடத்தி சாப்பிடுது.
ம்
இப்படி பார்த்தா தம்பி போய் வாழ்க்கை நடத்தி சாப்பிடுற பாவம், இந்த பொண்ணோட வாழ்க்கையிலேயே மோசம் அடிக்கணும், இந்த குழந்தையோட வாழ்க்கையிலேயே மோசம் அடிக்குது. உனக்கு அறிவு இல்ல, உனக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் போனா நான் நல்ல புருஷன் கடிக்க போறேன். என் கல்யாணம் அவனுக்கே போய் கல்யாணம் பண்றேன், உனக்கு அறிவு இல்ல.
ம் ம் ம்
இதெல்லாம் சட்டத்துல எடுக்கணும் சார். நான் கோர்ட்ல சொல்றது சொல்லிதான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன்.
ம்
அவனை புடிச்சு வைக்கணும் சார்.
ம் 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 ம்.
அவன் போட்டோ கூட என்கிட்ட இருக்கு, நான் எல்லாம் தருவேன் சார்.
சரி, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டோலாம் கொடுத்துருக்கீங்களா?
போட்டோ கொடுத்திருக்கிறேன், எல்லாம் கொடுத்திருக்கிறேன் சார்.
ஃபோன் நம்பர்
போன் நம்பர் கொடுத்திருக்கிறேன், போட்டோ கொடுத்திருக்கிறேன், பெருசா போட்டோ எடுத்து கொடுத்திருக்கிறேன், என் வீட்டுக்கார போட்டோ.
கொடுத்துருக்கீங்க.
ஆனா அவங்க நடவடிக்கை சீக்கிரமா எடுக்க மாட்டேன்.
எத்தனை நாள் ஆச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு?
5 நாள் ஆகுது சார்.
5 நாள்ல எங்க இருக்காருன்னு
5 நாளா இப்படிதான் போயிட்டு போயிட்டு வரேன்.
எங்க இருக்காருன்றத ட்ரேஸ் பண்ணாங்களா? எதுவுமே சொல்லல.
சொல்லவோ இல்லை, சொல்லவோ இல்லை.
ம்
ஆனா அவன் ஜோடியா தான் சுத்திக்கானே இருக்கிறாங்க. ஆனா இவங்க போன் மேல போன் பண்ணி இவங்க எனக்கு போன் அடிக்க மாட்டேன்றாங்க.
ம் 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 ம்.
எங்க இருக்கிறவங்களுக்கு தான் போன் அடிச்சு சொல்றாங்க, ஆனா எனக்கு சொல்ல மாட்டேன்றாங்க.
என்னன்னு அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான் அப்படின்னா.
இங்க இருக்கிற அங்க இருக்க எங்களுக்கு சொல்ல மாட்டேன்றாங்க.
சரி.
ஆனா அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு புடிச்சு விசாரிச்சா எல்லாம் உண்மை வரும் சார். ஆனா எங்க எனக்கே இப்படி அழிய வைக்கும் போது எங்க சார் இவங்க கேஸ் என் கேஸ் சரியா எடுப்பாங்க?
சரி, இப்போ உங்க கூட நீங்க கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது உங்க கூட யார் வந்தது? உங்க மாமியார் அவங்களா வந்தாங்களா? நீ உங்க பொண்ணு, நீ உங்க பொண்ணு, உங்க வீட்டுல இருந்து யாரும் வரலையா?
ஆஹா, யாரும் வரல சார். என் பொண்ணும் நானும் போனோம். பொண்ணு யாரும் வரல சார்.
ஏன்
ஏன் வரலன்னா, நீ தானே தன்னாரமா பல காதல் பண்ணி புடிச்ச இந்த புருஷன், நீயே எப்படியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் நீயும் பாப்பா ரெண்டு பேரும் தான் போனீங்களா?
ஆமா, இன்னைக்கு நாங்க செத்தாலும் ரெண்டு பேர் தான் சாவோம், உயிரோட இருந்தாலும் நாங்க ரெண்டு பேர் தான் உயிரோட இருக்க மாட்டோம்.
ம் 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 ம்
இந்த கேஸ்ல எங்களுக்கு தீர்ப்பு கிடைக்கலன்னா நாங்க கண்டிப்பா நாங்க சாவத போறோம், இது உறுதி.
ம் ம்
அதனாலதான் நாங்க இருக்கிறோம் கம்முனு.
ம் ம்.
நாங்க வீட்லயே தூக்கு வாங்கிடுவோம் ரெண்டு பேர், குழந்தை நாங்க தூக்கு வாங்க தான் போறோம். எனக்கு நியாயம் கிடைக்கணும், எனக்கு நீதி கிடைக்கணும்.
சரிம்மா, இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, உங்க வீட்டுக்காரர் வந்து இப்ப 5 வருஷமா வரல. சரி, இனி வந்து வேற கல்யாணம் பண்ணி போறாருனாக்கா நீங்க அவர் உங்க கூட வரவே மாட்டாருன்னா நீங்க வேற என்ன கேக்குறீங்க?
ஆமா, எனக்கு வந்து நாங்க கேக்குறது ஒண்ணு இல்ல. அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல நான் கேட்டேன், மகளூர் கேஸ்லயே நான் கேட்டுட்டேன், அந்த பொருள் நான் கேட்டேன்.
சரி, என்ன கேட்டீங்க? ம்.
எனக்கு என் வீட்டுக்காரருக்கு கொடுக்குற பங்கு என் பொண்ணுக்கு வேணும்,
அதாவது முதல் மனைவின்ற முறையில பொண்ணுக்கு வந்து அவருக்கு வாரிசுன்ற முறையில நீங்க பாதுகாப்பு வேணுன்றீங்க, ஜீவாம்சம் மாதிரி கேக்குறீங்க.
கொடுக்கணும். ஆமா, எங்க சாமி சொத்து, அவனுக்கு வரப்போற பங்கு என் பொண்ணுக்கு வேணும்.
ம் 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 ம்
எங்க பங்கு எனக்கு கொடுத்துட்டா நாங்க விட்டுடுவோம். நீ சின்ன குட்டி கல்யாணம் கூட பண்ணிக்கோ, சின்ன பொண்ணு கூட நீ வச்சுக்கோ, சட்ட விரோதம் இல்லாதவங்களுக்கு சார் இதெல்லாம்.
ம் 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 ம்.
சின்ன பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஹாஸ்பிட்டல் அறுக்க குறுக்க அறுக்குறாங்க பாரு, இதெல்லாம் சட்டத்துல இடம் எடுக்க மாட்டேன்றாங்க.
அந்த பொண்ணு சின்ன பொண்ணா?
ஆமா, சின்ன பொண்ணு சார், பொண்ணு வந்து சின்னதுதான்.
ம் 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 ம்.
ஆனா சட்டத்துல சொன்ன கூட உங்கத்துல எங்கப்பா, அதனாலதான் இந்த மாதிரி விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க. இதெல்லாம் சட்டமே எடுக்க மாட்டேன்றாங்க.
சட்டம் எல்லாருக்கும் இல்ல, சட்டம் எல்லாருக்கும் சமம் இல்ல. இப்ப நரிக்குறவருக்கு வேற சட்டம், எல்லாருக்கும் ஒண்ணுதானே?
அப்படி கிடையாது இல்லையே. நாங்க போய் நின்ன கூட போய் அங்கதான் குறிக்கார் பஞ்சாயத்துல உட்காந்து 50,000 60,000 கேக்குறாங்க.
எல்லாருக்கும் ஒண்ணுதானே? ம் ம்
சட்டத்தை நம்பி போனா சட்டக்காரங்க என்ன சொல்றாங்க, உங்க பஞ்சாயத்து இருக்குதே, பஞ்சாயத்துல போய் உட்காந்துக்கோன்னு சட்டத்துல சொல்றாங்க. அப்ப நாங்க எதுக்கு நாங்க உங்களை காவல்காரங்கன்னு சொல்லி நம்பின்னு வர்றது?
ம் ம் ம்
உங்க சட்டத்துக்காக நாங்க நம்பி வந்தா சட்டமா இப்படியா சொல்லுவாங்க?
ம் ம் ம்
சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்களா? எந்த காலத்து சட்டம் இப்படி சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க?
ம் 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 ம்.
சொல்லுங்க சார் எங்களுக்கு.
இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு முறை கூட்டி விசாரிச்சாங்கல்ல உங்க வீட்டுக்காரர், அது எந்த ஸ்டேஷன்ல?
அது சேலூர், சேலூர் இல்ல, இந்த இது சித்தலப்பாக்கம்.
சித்தாலப்பாக்கம். அப்ப என்ன சொன்னாங்க உங்க வீட்டுக்காரர் வந்தாப்லையா?
ஆமா வந்தாங்க, அவங்க குடும்பம் எல்லாம் வந்தாங்க. அவங்க அம்மால இருந்து அவங்க அக்கால இருந்து எல்லாம் வந்தாங்க.
சரி, என்ன சொன்னாங்க வந்து? ம் ம் ம்
அவங்க வந்து என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியல.
ம்
எனக்கு சொல்லி எனக்கு இட்டுன்னு போய் விட்டாங்க. நீ என்னடா சொல்ற தம்பி, நீ வாங்கி சாப்பிடுறியான்னு கேட்டாங்க.
ம்
இல்ல நான் வாங்கி சாப்பிட மாட்டேன், எனக்கு இப்பெல்லாம் எனக்கு பிடிக்காது, எனக்கு நான் பொண்டாட்டியே கட்ட மாட்டேன், நான் இப்படியே தான் இருக்குவேன், இப்படியே இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்
இப்ப எப்படி இருந்த, நீ எப்படி புடிச்சு போன?
ம்
போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வார்த்தை, மக்கள் கிட்ட போலீஸ்ல ஒரு வார்த்தை, தமிழால குறிக்கார்ல ஒரு வார்த்தை அவன் செஞ்சிருக்கிறான். இந்த மாதிரி போய் சொன்னவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்.
ம் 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 போலீஸ் ஸ்டேஷன்ல 5 வருஷம் என்ன பண்ணிருந்தீங்கன்னு கேக்குறாங்களா?
என்ன பண்ண, நான் யாருக்கும் நான் லவ் பண்ணல, நான் கல்யாணம் பண்ணல, நான் இப்படியே தான் இருக்கிறேன்.
சரி, வீட்டுக்காரர் அப்படியே இருக்காருன்ற நம்பி வருவாருன்ற நம்பிக்கை
நான் அந்த நம்பிக்கையில தான் நான் சரி, நம்ம வீட்டுக்காரர் அப்படியே இருக்கும் போது நம்ம பொண்டாட்டியே நம்ம இப்படியே இருக்க கூடாது. அவன் ஆம்பளையே 5 வருஷம் நான் அவன் அப்படியே இருக்கணும்னு சொன்னவன், நான் பொம்பளை இப்படியே இருக்க மாட்டேன்னா என் ஒரு குழந்தை வச்சு நான் படிக்க வைப்பேன், எல்லாம் செய்ய, வண்டி செஞ்சேன், எல்லாம் செஞ்சு. அவன் ஆம்பளை செய்யறது பாதி வேலை நான் பொம்பளை செய்யறேன். என் குழந்தைக்கு படிக்க வைக்கிறேன் சார்.
ஆமா, தெரியும் தெரியும் தெரியும், பார்த்துன்னு தானே இருக்கிறேன்.
ஆமா, சஞ்சய் சப்பி ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன் என் குழந்தைக்கு. பணம் போட்டுற ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன். அவங்க புண்ணியத்துல என் குழந்தைக்கு பிரிய சேர்த்து இருக்கிறாங்க. வெறும் சாப்பாடு மட்டும் தான் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சு சொன்னாங்க. அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சு விட்டின்னு எங்க வயிற்றுக்கு நாங்க வேலை பண்றோம். நீ ஒரு தகப்பன்னு சொல்லி வந்து பாக்கல. சரி, குழந்தை பிறந்த நாளைக்கு வந்தேன், ஒரு எட்டி பாக்கல சார். ஆமா, சரி, நம்ம கணவர் எங்க விட்டு போயிட போறான், பொண்டாட்டி வேண்டாம்னு சொல்லி எத்தனை வருஷம் தான் உட்காரான்னு பாக்கலன்னு சொல்லி நானும் தானே உட்காந்துருக்கேன். நீ எப்படி போலீஸ் ஸ்டேஷன்ல நான் அப்படியே இருப்பேன், எனக்கு பொண்டாட்டியே வேண்டாம், இவ ஒருத்தி போட்ட கஷ்டமே போதும், நான் எனக்கு பொண்டாட்டியே வேண்டாம், நான் இப்படியே சன்னியாசி மாதிரி இருக்க போறேன்னு சொன்னா சன்னியாசி தானே இருக்கணும். நீ ஏன் சின்ன பொண்ணை புடிச்சு ஓடுன?
இப்ப ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கினாலாமா எப்படி தெரியுமா? எதனா
தெரியாது சார், அது எனக்கு தெரியாது. கல்யாணம் பண்ணிக்கணும் அவன் என்ன பண்ணானோ எனக்கு தெரியாது.
இப்போ உங்க வீட்டுக்காரர் அந்த பொண்ணை கூட்டின்னு போனதுல உங்க மாமியாருக்கு உடந்தை கிடையாதா?
கிடையாதுன்னு சொல்றாங்க.
கிடையாது
அவன் வேண்டாம் வேண்டாம், உன் பொண்ணு இட்டு வந்து வாய்க்கு நடத்தி சாப்பிடு
அப்படின்னு அவங்க உடந்தை இல்ல. இப்போ அந்த பொண்ணோட அப்பா அம்மா தான் அப்ப அனுப்பிச்சிருக்காங்களா?
ஆமா சார், அவங்கதான் அமுச்சு விட்டுருக்கோம். எனக்கு தெரிஞ்ச இருக்கும். இப்போ அவங்க வந்து அவங்க இல்ல, ஊர் ஊரா சுத்துறாங்க.
என்ன ஊரு உங்க வீட்டுக்கார ஊரு? என்ன ஊரு?
மெப்பேடு சார், அகரம் மெப்பேடு.
மெப்பேடு.
ஆமா, எனக்கு தெரிஞ்சவ இருக்கும். நீ பஞ்சாயத்துல என்ன சொன்ன, நீ பொங்கல் காய்ச்சி நீ பஞ்சாயத்துல வந்து உட்காரு, பொண்ணும் பையனும் வருவான், அப்ப நீ தான் தூதாளு, நீ தான் சொல்லி அமுச்சு விட்டுருக்கிற, உன்னோட அப்பா தான் சொல்லி அமுச்சு விட்டுருக்காரு. என் மனசுல தோணுது சார். இப்ப கூட என் மனசுல அதுதான் தோணுது.
இப்ப பொண்ணோட அப்பா அம்மாக்கு எங்க இருக்காங்க தெரியுமா?
அவங்களுக்கு தெரியும் சார், அவங்களுக்கு புடிச்சி விசாரிச்சா தெரியும்.
அப்ப ஸ்டேஷன்ல ஏன் அங்க உங்க வீட்டுக்காரர் ஏன் போன் பண்றாங்க? அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு போன் பண்ண வேண்டியதானே?
யார் போனா அங்க எடுக்கலையா?
இல்ல, மெப்பேடு தான் நேரா போய் பார்க்கலாமே. அவங்க கேஸ் கொடுத்தாச்சு இல்ல?
ஆமா,
அப்ப பொண்ணோட அப்பா அம்மா போய் விசாரிக்க, ஒரே ஊர் தானே உங்க வீட்டுக்காரர் ஊர் தானே?
எல்லாம் ஒரே ஊர் தான் சார்.
அப்ப அங்க போய் விசாரிக்கலாமே.
சார், பொண்ணு தொலைஞ்சிடுச்சுன்னா நம்ம எங்க சார் போவோம்?
போலீஸ் ஸ்டேஷன் தான் போவோம்.
இப்ப என் தங்கச்சி தொலைஞ்சிச்சுன்னு சொல்லி நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்க கண்டுபிடிச்சு வரல. அத மாதிரி நீ பொண்ணு தொலைஞ்சிச்சுன்னு நீ போலீஸ் ஸ்டேஷன் தானே போகணும்.
ஏய், வீட்டுக்கு தேடி வந்து உன் புள்ள எங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீ தான் அமுச்சு விட்டுருக்கிற.
ம் ம்
புள்ள வந்து இவரே அமுச்சு விடுவாரா, இவரா வருவாரா, உன் புள்ள எங்கன்னு கேப்பாரா, இவரா வருவாரா, சாமி சொத்து வேணும்னு சொல்லுவாரா, வீடு வேணும்னு சொல்லுவாரா, எல்லாம் வேணும்.
ம். ஓ, யார் அந்த பொண்ணுக்கு அப்பா வந்து உங்க வீட்டுல பையன் எங்கன்னு கேக்குறாங்களாமா? அப்ப அவங்களுக்கே தெரியாத மாதிரி. அப்ப தெரியாத வேணா அவன் பொண்ணு காணோம்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. பொண்ணு காரணம்னா நீ புடிச்சு நான் சாத்தி சாத்தி இருக்கணும்.
ம். ஆமா ஆமா.
பையன் வீட்டுல நான் சாத்தி சாத்தி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னன்னா உடனே என் குழந்தை வேணும்னு நீ சத்தியம் பண்ணி நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுத்து நீ கேஸ் ஓபன் பண்ணிருந்தா நான் உன் பக்கம் நின்று இருக்கும்.
ம் ம் ம். ஆமா, Correct correct.
என்னய்யா சொல்ற? நீ போய் ஸ்டேஷன்ல பொண்ணுக்காரன்னு போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீ கம்னு இருந்து பொங்கல் காய்ச்சி வருவாங்க நம்ம பஞ்சாயத்துல உட்காரல, பொங்கல் காய்ச்சி வருவாங்க நம்ம பஞ்சாயத்து, அப்ப அமுச்சு விட்டது நீந்தா.
ம் ம்
பொண்ணு மேல அக்கறை இல்ல.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா உனக்கு நம்பிக்கை இருக்குது, அக்கறை இல்லாம நம்பிக்கை இருக்குது. புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஊர் சுத்துறதுக்கு நீ அமுச்சு விட்டுருக்க கூட்டி.
சரி, இப்போ அவங்க பொண்ணு கூட்டின்னு போயிட்டாரு அவரு. அவங்க வீட்டுல கேக்குறாங்களா உங்க வீடு 5 லட்ச ரூபா பணம் எல்லாம் வந்து அந்த பொண்ணுக்கு?
ஆமா. அவங்க கிட்ட போய் 5 லட்ச ரூபாய் பொண்ணு, 5 லட்சம் இல்ல, நாங்க கேட்டது குடுக்கல, அவன் குடுக்கலன்னு சொல்லிதான் நாங்க இப்படி உட்கார்ந்தோம்.
ஆ ஆ ஆ. ஓகே. ம் சரி.
அவன் கொடுத்திருந்தா நாங்க எப்போ தலை மூங்கிருப்பாயா.
ஒண்ணு வந்தா புருஷனா வரட்டும், அப்படி இல்லைன்னா பொண்ணோட பாதுகாப்புக்கு உங்க சொத்து அந்த வீட்டு கேக்குறீங்க.
ஆமா ஆமா, என்னோட பட்டா அந்த பொண்ணு இல்லாம என்கிட்ட வரியா, வாய்க்க நடத்தி சாப்பிடுறியா, வாய்க்க நடத்தி சாப்பிடு.
ஓகே. ம் ம் ம்.
சின்ன பொண்ணை விட்டுட்டு வந்து எங்க கூட வாய்க்க நடத்தி சாப்பிடு.
சரி.
அவளுக்கு 10 புருஷன் கூட அவளுக்கு கடிப்பா. இன்னும் வயசு வரல அவளுக்கு.
ம், அப்படியா?
ஆமா, இன்னும் வயசு வரல அந்த பொண்ணுக்கு. சின்ன வயசு பொண்ணுக்கு இன்னும் 5.
அப்பாவி.
இப்போ நம்ம ஜாதியில ஒரு பெருமன்ச்சு ஆயிடுச்சுன்னா ஒரு 5 வருஷம்னா வயசுக்கு வருவாங்க, பெருமன்ச்சு ஆவாங்க.
சரி.
ஒரு 6 வருஷம்னா பெருமன். இது ரெண்டே ரெண்டு வருஷம் தான் பெருமன்ச்சு ஆகிட்டு ஓடி இருக்கிறான்
ஆ ஆ ஆ ஆ. என்ன ஒரு 16 17 வயசு இருக்குமா?
இருக்கும் ஐயா.
ஆ ஆ ஆ. ம்.
இதெல்லாம் இருக்கும்போது
என்ன வயசுன்னு கரெக்டா தெரியல. அது சின்ன பொண்ணு தான்.
அந்த பொண்ணுக்கு பிறந்த செட்டிக்காடு இருக்குது, அந்த பொண்ணுக்கு ஜாஸ்தி எல்லாம் இருக்குது.
ம் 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 ம்.
அதெல்லாம் எடுத்தா உண்மை எதுன்னு வெளியே வந்துரும்.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணு எவ்வளோ வயசு?
சின்ன வயசுதான், இதோட சின்னதுதான் என் கல்யாணம் ஆனதுக்கு.
சின்ன வயசு. ஆ, அவ்வளோதான் இருக்கும். ம் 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 ம்
நான் அந்த பொண்ணு வெள்ளடிக்கனே இருப்பேன், கூட விட்டுன்னு வச்சிருப்பேன், கையிலே விட்டுன்னு வச்சிருப்பேன் அந்த பொண்ணை.
ம். அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
என் தங்கச்சி இதே சைஸ் தான் எனக்கு கல்யாணம் ஆகும்போது.
ம் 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 ம்.
ஜாஸ்மின் இதே சைஸ் தான்.
இதே சைஸ் தான்.